ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். ஜெர்மனி எப்படி இருக்கும்? ஜெர்மனி லைஃப் ஸ்டைல்லாம் எப்படி இருக்குன்னுலாம் நெறைய பேர் கேட்குறாங்க. வீக் டேஸ்ல வொர்க் போற, வீக்கெண்ட்லாம் என்ன பண்ற? எங்கெல்லாம் வெளிய போற? அதெல்லாம் வீடியோல ஷேர் பண்ணு, நாங்களும் பார்ப்போம்லன்னு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கேட்டாங்க. இன்ஸ்டால வந்து மெசேஜ் பண்ணி கேட்குறீங்க, டே இன் my life போடுங்கக்கான்ட்டு. உங்களுக்காக தான் இந்த வீடியோ. இது வந்து saturday மார்னிங். ஸோ காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் நான் என்னெல்லாம் பண்றேன்னு இந்த வீடியோல உங்க கூட ஷேர் பண்ண போறேன். இன்னைக்கு என்ன பிளானுன்னு பார்த்தீங்கன்னா, மெயின் பிளான் வந்து shopping போறது தான். அதுக்கு முன்னாடி வந்து சாப்பிடணும். இன்னும் எதுவுமே சாப்பிடல. வெளிய போய் தான் சாப்பிடணும். இங்க சமைச்சு சாப்பிட்டுட்டு இருந்தா லேட் ஆகும்டான்னு ஹஸ்பண்ட் சொன்னாரு. அதனால வெளியவே வந்து சாப்பிட்டுக்கலான்னு வந்தாச்சு. ரீசென்ட் டைம்ஸ்ல எனக்கு ஜெர்மன் பிரேக்ஃபாஸ்ட் ரொம்ப பிடிக்குது. ஸோ அது சாப்பிடலான்னு பார்த்தா, இங்க வந்து அந்த அளவுக்கு இல்ல. கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. ஒரு 9 ஓ கிளாக் மேல வந்தனால எல்லாம் காலி ஆயிடுச்சு போல இருக்கு. ஸோ என்ன இருக்குன்னு நல்லா பார்த்துட்டு, மெனு பார்த்துட்டு ஆர்டர் பண்ணோம். நான் வந்து புட்டர் பெட்சல் வாங்கிட்டேன். ஹாட் சாக்லேட் ஆர்டர் பண்ணிட்டேன். யோ குட்டிக்கு பார்த்தீங்கன்னா, இங்கே கிண்டர் மெனுல இருந்துச்சு. ஹாட் சாக்லேட் ப்ளஸ் வந்து புட்டர் பிரெட்சல்ட்டு அவருக்கு ரொம்ப பிடிக்கிறனால அது வாங்கியாச்சு. ஹஸ்பண்ட் வந்து ஸ்கிராம்பிள்டு எக் வாங்கினாரு. அப்புறம் காமனாக வந்து ஒரு மேஷ்டு க்ரொசோன் வாங்கியிருந்தோம். அது சூப்பர் டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. பிஸ்தாஷியோ எசன்ஸ் வந்து மேலே ஊற்றிருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சுங்க. செம்ம டேஸ்ட்டு. இதெல்லாம் சாப்பிட்டுட்டு பில்லு பார்த்தீங்கன்னா €30.10 ஆச்சு. இப்போலாம் ஜெர்மனியில் பார்த்தீங்கன்னா விலைவாசியுமே அதிகமாயிருச்சு. இந்த அளவுக்குலாம் காசு ஆகாது, பில்லு வராது. முன்னாடி நான் வந்து ஸ்டார்டிங்கில் இந்தியன் ரெஸ்டாரண்ட்டில் போய் நாங்கள் 2 பேரும் சாப்பிட்டாவே €30 தான் ஆகும். ஆனால் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றதுக்கே இவ்வளோ காசு வந்து அதிகம் தான். ஆனால் இப்போ அது இந்தியன் ரெஸ்டாரண்ட் போனால் 60 யூரோஸ்க்கு கம்மியாக ஆனதே கிடையாது. அதுக்கு மேலே வேணால் ஆகுமே தவிர பில்லெல்லாம் இப்போ ரொம்ப அதிகமாயிருச்சுங்க. விலைவாசி அதிகமானனால எல்லாமே எக்ஸ்பென்சிவாக தான் இருந்துச்சு. பால் முதல் கொண்டு விலையை அதிகமாயிருச்சு. இன்னைக்கு நைட் இங்கே ஒரு பார்ட்டி நடக்குது. அதுக்கான வேலைகள் தான் பார்த்துட்ருக்காங்க. டேபிள் சேர்லாம் போட்டு அரேஞ்ச் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ நாங்கள் வந்து எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு எல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு அப்படியே வந்து போயிட்டுருக்கோம் shopping பண்ணுறதுக்கு. சிட்டி சென்டர் தான் வந்திருக்கோம். இது எங்கள் சிட்டியில் இருக்க ஒரு சின்ன மால். இங்கே நிறைய ஷாப்ஸ் இருக்கும். லைக் டேடி, கிக்கு, அப்புறம் என்ஸ்டிங்ஸ் ஃபேமிலி, என்கேடி, ஆல்டி அந்த மாதிரியெல்லாம். ஸோ நாம டாய்ஷ்மேன் இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து யோகுடிக்கு ஷூ வாங்கணும். ஆனால் இவர் இந்த காரில் ஏறி உட்காந்துட்டு நான் ஓட்டணுங்கிறாரு. இங்கே வந்தாவே இவருக்கு இதே வேலை தான். இவர்கிட்ட பேசி கூட்டிகிட்டு போய் இவருக்கு வாங்கணும். இது வந்து டெடி. இது நம்ம எங்கள் ஊரில் இருக்க €1 ஷாப்பு. இங்கே பார்த்தீங்கன்னா 1 யூரோக்கு சில ஐட்டம்ஸ்லாம் கிடைக்கும். லைக் பேப்பர் கப், ரொம்ப சின்னதாக ஏதாவது டெக்கரேஷன் ஐட்டம்ஸ் அந்த மாதிரிலாம் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா பேரண்ட்ஸ் வந்து நிம்மதியாக shopping பண்ணணுங்கிறக்காகன்னு நினைக்கிறேன். ஏன்னா கிட்ஸுக்கான சின்ன ஆக்டிவிட்டி. எப்போ பார்த்தாலும் யோக்குட்டி இங்கே வந்தாருன்னா இங்கே உட்காந்துக்குவார். எப்படியும் ஒரு 2-3 காயினாவது காலி ஆயிரும். அப்புறம் இதான் டாய்ஷ்மேன். இங்கே வந்து ஷூ வாங்க போயிட்டுருக்கோம். நிறையா ஆஃபர் போட்டிருக்காங்க 50%லாம். ஸோ நான் எல்லாம் பார்த்தேன், எனக்கு எதுவுமே செட் ஆகலை. யோக்குட்டிக்கு ஏதாவது ஆஃபரில் இருக்குமான்னு பார்த்தா அவருக்குமே எதுவும் ஆஃபரில் இல்லை. ஹேண்ட்பேக்ஸ்லாம் ஆஃபரில் போட்டிருந்தாங்க. பட் அவ்வளோவா எதுவும் நல்லா இல்லை. யோக்குட்டிக்கு ஆல்ரெடி நான் ஷூ வாங்கிட்டு வந்துட்டேன். அவருக்கு போட முடியல, கஷ்டமாக இருக்குன்னு சொல்லிட்டே இருந்தார். சரி வா நீயே போட்டு பார்த்து உனக்கு எது வேணுமோ எது கம்ஃபர்டபுளாக இருக்கோ அது வாங்குன்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்தோம். ஆனால் அவர் அது பண்ணாமல் இங்கே இருக்க டிவியே பார்த்துட்டு இருந்தாரு. செம்ம டென்ஷன் ஆயிடுச்சுங்க. ஒவ்வொன்றா பார்த்து பார்த்து போட்டு பார்த்து ஒரு வழியாக வந்து ஷூவுமே வாங்கியாச்சு.
இந்த சைட்லலாம் ஆஃபர்ல இருக்க ஷூஸா வச்சிருப்பாங்க. பட் எனக்கு எதுவுமே செட் ஆகல. யோகுட்டிக்கு பார்த்தீங்கன்னா, எலிஃபென்ட் பிராண்ட்ல ஒரு ஹவுஸ் ஷூவும், அதுக்கப்புறம் நைக்ல வந்து ஒரு ஒயிட் கலர் ஷூவுமே வந்து வாங்கியாச்சு. இதோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா, 2ம் சேர்ந்து €50 ஆயிருச்சு. நான் வந்து மோஸ்ட் ஆஃப் the shoe வந்து ஆஃபர்ல தாங்க வாங்கியிருக்கேன். இங்க வந்து நல்லா ஆஃபர் போடுவாங்க. வின்டர் டைம்லலாம் நல்லா சேல் இருக்கும். நான் ஜாக் வுல்ஃப்ஸ்கின் ரொம்ப நாளா பார்த்துட்டு இருந்தேன். €100, 120 இருந்துச்சு. எப்படா ஆஃபர் போடுவாங்கன்ட்டு 50% ஆஃபர் போட்டாங்க. நான் ஒரு €50க்கு வந்து அந்த ஷூ வாங்கினேன். நல்லாவே தாங்குது. பயங்கரமா சில ஷூஸ்லாம் போட்டா கால் வலிக்கும். பட் அதை போட்டுட்டு எவ்வளோ தூரம் நடந்தாலும் அவ்வளோ கொண்டும் கால் வலி தெரியாது. ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். ஸோ நான் டாய்ஷ்மேன்ல மோஸ்ட் ஆஃப் the time ஆஃபர்ல வாங்கிக்கிறது. பட் யோ குட்டிக்கு பாசிபிளே கிடையாது. அவருக்கு வரும்போது என்ன ஷூ இருக்கோ அதை பார்த்து எடுத்துட்டு போயிடுறது.
No.
சரி, என்ன வேணும் சொல்லு.
Avocado juice.
அதெல்லாம் கல்லு மாதிரி இருக்கு பாரு, பழுக்கவே இல்லை. வீட்டில் இருக்கிறது இன்னும் பழுக்கல. ஆரஞ்சு ஜூஸா இது? இது வேணா ஒன்று எடுத்துக்கலாமா? பழுத்துருச்சுன்னு நினைக்கிறேன். அவகேடோ தேடிட்டு இருக்கும்போது கரெக்டாக அது கண்ணில் பட்டுச்சு. என்னடா அதுன்னு பார்த்தா நம்ம ஊர் கோகனட்டுங்க. அதுக்கு ஸ்ட்ராலாம் கொடுத்துருக்காங்க. அப்படியே வந்து நைஃப் வச்சு ஓட்டை போட்டு குடிக்க வேண்டியது தான். பட் எனக்கு தெரியல எவ்வளோ நல்லா இருக்கும்ன்ட்டு, அதனால் வாங்கல. நெக்ஸ்ட் டைம் போனால் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கணும். ஸோ shopping முடிச்சாச்சு. இந்த டைம் கொஞ்சம் கம்மியான shopping தான். ஏன்னா லாஸ்ட் வீக்கே வந்து வீட்டுக்கு தேவையான எல்லா ஐட்டம்ஸுமே போய் காஃப்லாண்டில் வாங்கிட்டு வந்தாச்சு. ஸோ மெயினாக அந்த பால் அந்த மாதிரி ஐட்டம் வாங்க வேண்டியது இருந்துச்சு. அதனால் அது மட்டும் தான் வாங்கினோம். அப்புறம் வந்து யோக்குட்டிக்கு வாட்டர் பாட்டில் வாங்கலான்னு வந்தோம். ஸோ அவருக்குமே ஒரு வாட்டர் பாட்டில் வாங்கிட்டு இங்கே வந்து தண்ணி வேணும்னு கேட்டார். சரி நம்ம தனியாக பாட்டில் எடுத்து குடிக்கலாம் அப்படின்னு நினச்சி தேடிட்டு இருந்தோம். பார்த்தா இங்கே வந்து தண்ணி இருந்துச்சு. நார்மலாக எந்த சூப்பர் மார்க்கெட்லையும் இப்படி இருக்காது. பட் இங்கே டிஎம்ல வந்து வச்சுருந்தாங்க. ஸோ வாட்டர் கப்ஸ் எல்லாம் இருந்துச்சு. அங்கேயே வந்து குடிச்சிட்டு அப்புறம் அங்கேருந்து வந்து இந்தியன் ஷாப் தான் போனோம். ஏன்னா உளுந்தெல்லாம் வாங்கணுங்க. லாஸ்ட் டைம் உளுந்து காலி ஆயிடுச்சுன்னு மாவாட்டாம விட்டுட்டேன். ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு அந்த வெயிலுக்கு சமாளிக்கிறதுக்கு. ஸோ உளுந்து கண்டிப்பாக வாங்கணுங்கிறதுக்காக இந்தியன் ஷாப் வந்தோம். நான் நிறைய ஐட்டம்ஸ் வாங்கியாச்சு. ஸோ இதோட பில் பார்த்தீங்கன்னா €23 அதாவது 70 சென்ட்ஸ் என்னமோ இருந்துச்சு. அப்புறம் எல்லாம் வாங்கிட்டு அப்படியே வீட்டுக்கு தான் போயிட்டுருக்கோம். இப்போது யோகுடி செம்ம டயர்ட் ஆகிட்டாருங்க. யூஸ்வலாக அவர் வெளியே வந்தாருன்னா சைக்கிள் இல்லைன்னா லவ் ஃப்ராட்டில் தான் வருவார். ஐ மீன் அந்த பெடல் இல்லாத சைக்கிள், அதுக்கப்புறம் பெடல் வச்ச சைக்கிள், அதில் தான் வந்து வருவார். பட் இந்த டைம் நடந்தே கூட்டிகிட்டு வந்தனால செம்ம டயர்டாக இருந்தார். வெளியவே சாப்பிட்டு போகலாமான்னு ஹஸ்பண்ட் கேட்டார். பட் காலையில் தான் வெளியே சாப்பிட்டு திரும்பவும் ஆஃப்டர்நூன் வேண்டாம் வீட்டில் போய் சமைக்கிறேன்னு அவர் சிக்கன் வாங்கியிருந்தாரு. ஸோ வீட்டுக்கு வந்து எவ்வளோ குயிக்காக சமைக்க முடியும்னு யோசிச்சு சோம்பேறி சிக்கன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்டேன். ரொம்ப நாளாக நானும் அது பண்ணி சாப்பிட்டு பார்க்கணுன்னு ட்ரை பண்ணணும்னு நினச்சேன். நம்ம சமைச்சு முடிக்கிற வரைக்கும் கண்டிப்பாக யோக்குட்டி வெயிட் பண்ண மாட்டார். அவருக்கு பசிக்க ஆரம்பிச்சிரும் இல்லைங்களா? அதனால அவருக்கு அவக்கேடோ வாங்கிட்டு வந்தோம்ல, அதில் மில்க் ஷேக் போட்டு கொடுத்தாச்சுங்க. ஸோ அவரு ஜாலியாக விளையாடிட்டு இருந்தார். அந்த கேப்பில் நான் சமைச்சிடலான்ட்டு வந்துட்டேன். ரொம்ப சிம்பிள் தானே இது, ஈஸியாக பண்ணிடலாம். ஒரு 20 மினிட்ஸில் ஆயிரும். ரைஸும் ஊற வச்சாச்சு. ஸோ சிக்கன்லாம் கட் பண்ணி கொடுத்துட்டாரு ஹஸ்பண்ட். நான் அதில் ginger garlic paste, onion, tomato, அப்புறம் கறி மசாலா பொடி, சிக்கன் மசாலா, அப்புறம் மிளகாத்தூள், அதுக்கப்புறம் தனியா பொடி, கரம் மசாலா இது எல்லாத்தையும் போட்டுட்டு கர்டும் ஆட் பண்ணிவிட்டு ஃபுல்லாக வந்து நல்லா ஆயில் ஊற்றணும். கண்டிப்பாக ஆயில் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் சால்ட்டு தேவையான அளவுக்கு சால்ட்டும் போட்டுட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேங்க. கையிலேயே நல்லா எல்லா சைடுமே வந்து அந்த மசாலா இறங்குற மாதிரி மிக்ஸ் பண்ணிட்டேன். 15 to 20 மினிட்ஸில் வந்து ரெடி ஆயிரும். சிக்கன் வேகிற டைம் தான். இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு ஒரு 15 மினிட்ஸ்க்கு அப்புறம் ஹஸ்பண்டை கூப்பிட்டு சிக்கன் வந்துருச்சா பாருங்க அப்படின்னு.
எனக்கு வந்து ஒரு 20 மினிட்ஸில் சிக்கனுமே வந்து ரெடி ஆயிருச்சு. ஸோ சிக்கனும் ரைஸும் போட்டு நல்லா சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டுட்டு ஒரு கொஞ்ச நேரம் தான் ரெஸ்ட் எடுத்தோம். அப்புறம் 3 o'clock வந்து கிளம்பிட்டோம் ஃப்ரெண்டு வீட்டுக்கு. அவங்க ஸ்டுட்கார்ட்லேருந்து மூவ் ஆகி இங்கே வந்திருக்கு. அவங்க வந்து இன்வைட் பண்ணியிருந்தாங்க. அவங்கள மீட் பண்ண தான் போகிறோம் 3 o'clock. So வீட்டில் இல்லைனா யூஸ்வலாக saturday தான் நான் க்ளீன் பண்ணுவோம். ஹஸ்பண்ட் ஏதாவது சமைச்சாருன்னா நான் க்ளீன் பண்ணுவேன். இல்லை சண்டே ஏதாவது க்ளீன் பண்ணுவோம். ஸோ இன்றைக்கி saturday சண்டே 2 நாளுமே வந்து வேறு வேறு வேலைகள் இருக்குது. அதனால் வீடும் க்ளீன் பண்ண முடியல. நெக்ஸ்ட் வீக்கில் ஏதாவது ஒரு நாள் தான் நான் வந்து வீடு க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அவங்க வீட்டுக்கு போயிட்டு அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அப்புறம் அங்கேருந்து கொஞ்சம் shopping போக வேண்டியது இருக்குது. இந்த மாதிரி வேலைகள்லாம் இன்றைக்கி இருக்குது. எப்போவுமே வீக் டேஸ் ஃபுல்லாகவே வந்து ஒர்க்குன்னு போயிடுறது. weekend இல் தான் எங்களுக்கான டைம் இருக்கும். நாங்கள் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு போகிறது, இல்லை அவங்க யாராவது வீட்டுக்கு வரது, அந்த மாதிரி இருக்கும். ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னா காலையில் நாங்கள் எந்திரிக்கிறதுக்கு முன்னாடி ஆஃபீஸ் கிளம்பிடுவார். 5:30 to 6க்குலாம் கிளம்பிடுவார். நான் எந்திரிச்சு பார்த்தா அவர் இருக்க மாட்டார். ஈவினிங் நாங்கள் தூங்க போகிறப்போ தான் வருவார். ஈவினிங் வரக்கு 6 ஆயிரும். ஸோ அந்த ஹோல் டே வந்து இருக்காது. நானும் ஒர்க் போயிட்டு யோக்குடி ஃபுல்லாக நான் தான் வந்து டேக் கேர் பண்ணுற மாதிரி இருக்கும். அவரை வெளியே கூட்டிகிட்டு போகிறது, சமைச்சு கொடுக்குறது, அந்த மாதிரிலாம் இருக்கும். weekend இல் தான் 3 பேருமே சேர்ந்து இருக்க மாதிரி இருக்கும். அந்த டைம்லேயும் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மீட் பண்ண போகிறது, வீடு க்ளீன் பண்ணுறது, shopping போகிறது, இந்த மாதிரி வேலைகள் இருக்கும். சண்டே ஒரு நாள் மேபி ஏதாவது பிளான் பண்ணோம்னா வெளியெல்லாம் போவோம். நாளைக்கு ஒரு பிளான் இருக்குது. ஸோ அது என்னன்னு நெக்ஸ்ட் வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். இந்த பிளேஸில் தான் ஃப்ரெண்ட் இப்போ மூவ் ஆகி வந்திருக்காங்க. ஸோ இது இங்கே வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். பட் நாங்கள் காரில் தான் வந்தோம். அடுத்து ஒரு shopping போக வேண்டியது இருக்குங்கிறதால. இங்கே பாருங்கள், இந்த பாய் வந்து சைக்கிள் ஓட்டிகிட்டு இருந்தாரு. பார்த்துட்டு யோக்குடிக்கிட்ட வந்து உன் பேர் என்ன, என்ன பண்ணுறேன்லாம் கேட்டுட்டு இருக்காரு. ஸோ பேசிட்டு அவர் பாட்டுக்கு போயிட்டாரு. ஸோ நல்லா பேசுவாராமா ஃப்ரெண்ட். அதுக்கப்புறம் தான் சொன்னாங்க, இங்கே வந்ததுலேயுமே 2-3 ஃப்ரெண்ட்ஸ் வந்து உடனே ஃப்ரெண்ட் ஆகிட்டாங்க. அவங்களே வந்து இன்ட்ரோ பண்ணிக்கிட்டாங்க. ஸோ நல்லா பீப்புளெலாம் நல்லா பழகுறாங்கலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த ரோகு ஹவுஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ இதில் ஒரு வீட்டில் தான் வந்து ஃப்ரெண்ட் வந்து இருக்காங்க. ஸோ சூப்பராக இருந்துச்சுங்க வீடு. நான் மேலே போய் நல்லா சுற்றி காட்டினாங்க. செம்மையாக இருந்துச்சு. வீட்டுக்கு ஆப்போசிட்லேயே கிளினிக்ஸ் இருக்குது. அப்புறம் கீட்டாலாம் இருக்குது. நான் வந்து ஐ செக் பண்ண இந்த ஆப்போசிட்டில் இருக்க கிளினிக் தான் வருவேன். ஸோ சூப்பர் லொக்கேஷனில் தான் இந்த வீடு இருக்குது. பக்கத்துலேயே லீடலும் இருந்துச்சு. அவங்க வீட்டில் பேரண்ட்ஸும் வந்திருந்தாங்க. ஸோ அவங்க கூடயும் நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இந்த பாட்டிலாம் போட வந்தோம். நம்ம குடிக்கிறதுக்கு வாட்டர் பாட்டிலாம் வாங்குறோம் இல்லைங்களா, அதுக்கெல்லாம் வந்து ஃபாண்ட் இருக்குங்க. நம்ம வாட்டர் பாட்டில் வாங்கும்போது அதுக்கான ஃபாண்ட்டும் பே பண்ணிடுவோம். ஏன்னா அப்போ தான் குடிச்சு சும்மா தூக்கி போட மாட்டோம் இல்லையா, அதனால. ஸோ இங்கே வந்து ரிட்டர்ன் பண்ணிவிட்டு இந்த பில்லை கொடுத்தோம்னா எவ்வளோ காசு இருக்கோ அந்த காசுக்கு நம்ம என்ன திங்ஸ்னாலும் வாங்கிக்கலாம், இல்லை கேஷாகவும் வாங்கிக்கலாம். எங்களுக்கு ஒரு 10 euros வந்துச்சு. அதில் shopping கும் பண்ணி முடிச்சாச்சு. அவ்வளோதாங்க. காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் நாங்கள் என்னெல்லாம் பண்ணணும் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை அப்படியே subscribe பண்ணி விடுங்க. Thank you.